ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இப்போது நடக்கும் விஷயங்களை பார்த்து நீ அவமானப்படாதே. உன் மனதில் எந்த கபடமும் இல்லை என்று உன் அன்னையாகிய எனக்கு தெரியும். உன்னை சுற்றி ஒருவர் ஏமாற்றுகிறார்களே, நம்பிக்கை துரோகிகளிடம் நீ எந்த கோபத்தை வெளிக்காட்டாதே. நீ நிம்மதியாக இரு. அவர்களுக்கு உன் அன்னையாகிய நான் சரியான பாடம் புகட்டுகின்றேன். அவர்களுக்கு அனைத்தையும் நான் புரிய வைப்பேன். உன் மனதில் ஏற்பட்ட காயம் எனக்கு ஏற்பட்டது போலதான். உன்னை நம்புபவர்களுக்காக நீ உயிரை கூட கொடுக்கலாம். ஆனால் உனது அன்புதான் அவர்களுக்கு பொக்கிஷமாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களை நீ ஒரு பொழுதும் நீ மறக்காதே. எந்த ஒரு காலத்திலும் உன் மீது அன்பு வைத்தவர்களுக்கு நீ நம்பிக்கை துரோகம் செய்ய மனதளவில் கூட நினைக்காதே. நீ ஒருவர் மீது வைக்கும் நம்பிக்கைக்கு அவர்கள் எப்போது தகுதி இல்லை என்று தெரிகிறதோ அந்த கணமே நீ அவர்களை விட்டு ஒதுங்கிவிடு. யார் மீதும் நீ அன்பு வைப்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் அதே அன்பை உன்னிடம் வைக்க வேண்டும் என்று நினைப்பது நியாயமும் கிடையாது. நீ உண்மையாக இருக்கும் ஒரு நபர் உனக்கு உண்மையாக இல்லை என்று நீ வருத்தப்படுவதில் நன்றாக தெரியும். நான் அவர்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உன்னுடைய வழிக்கு நியாயமான முறையில் நான் கொண்டு வருவேன். உனக்கு பிடிக்காத விஷயங்களை, உனக்கு வேண்டாத விஷயங்களில் நீ கவனம் வைக்காமலும் தேவையில்லாத கேள்விகளுக்கு மௌனமாகவும் இருப்பதும் தான் இப்போதைய உன்னுடைய சூழ்நிலைக்கு சரியாக இருக்கும். ஆயிரம் பேரை கூட நீ எதிர்த்து நிற்கலாம். ஆனால் ஒரே ஒருத்தரை மட்டும் நம்பி எதிர்பார்த்தால் உனக்கு அவர்கள் ஏமாற்றத்தை மட்டும்தான் தருவார்கள். உனக்கு துணையாகவும் உனக்கு ஆதரவாகவும் பக்க பலமாகவும் யாரும் இல்லையே என்று கலங்காதே. ஆனால் நடப்பதை பார்த்து நீ பயப்படாதே. உனது எண்ணம் எல்லாம் உனது அன்னையாகிய எனக்கு தெரியும். உனக்கு துணையாக இருந்து நீ நினைக்கும் அனைத்தையும் உன் அன்னை நடத்தி வைப்பேன். நீ என்னிடம் கேட்ட வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து தருவேன். நீ கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. உன் அன்னையின் மீது முழு நம்பிக்கையோடு இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.